எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். விஸ்வாவசு என்றால் இந்த விஸ்வத்திற்கு, இந்த உலகத்திற்கு தேவையான அனைத்தையும் தரும் என்ற பொருள்படியான வருடத்திலே மகரத்திற்கு மாபெரும் ஏற்றங்கள் நிச்சயமாக இதுவரை இருந்த நிலைகளிலிருந்து ஏற்றம் என்பது இருக்கிறது. இருந்தாலும் கூட ஏன் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஐந்து சதவீதம் முன்னை விட ஒரு வெற்றி என்பதற்கும் நூற்றுக்கு நூறு வர வாய்ப்பு இல்லையா என்றால், பொது பலன்களிலே சொல்லும் போது நிச்சயமாக இது எதனால் என்பதை பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை ஒரு சபைதனிலே கூட சென்று நிற்க முடியாத இருந்த உங்களுக்கு ஒரு சபைதனிலே மன்னர் முக்கியத்துவம் பெறக்கூடிய அமைப்பை இந்த வருடம் தருகிறது. இருந்தாலும் இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்து விலகிவிட்டார். ஆனால் இரண்டாம் இடத்துல ராகு வந்து நிற்கப் போகிறார். இந்த புத்தாண்டு துவங்கும் போது உங்களுடைய ராசியில் தான் கிட்டத்தட்ட இந்த பார்டர் லைன் மகரம் கும்பம் அந்த இடைவெளியில் தான், அந்த நேரத்தில் தான் சூரியனானவர் சரியாக மேஷ ராசிக்கு செல்கிறார். ஆகையினாலே லக்னம் உங்களுடைய ராசி நிலைகளிலே உதிக்கக்கூடிய வருடம். ஆகையினால் உங்களுக்கு அற்புத தன லாபங்களை தருவதற்கு, ஏனென்றால் பார்டர் லைன் உங்களுடைய ராசி இரண்டாம் இடத்திற்கு இடையே இருக்கக்கூடிய அந்த லக்ன புள்ளிகளிலே இந்த புத்தாண்டு பூக்கிறது. ஆகையினால் இதுல அற்புதம். இந்த புத்தாண்டு துவக்க முதலே சுக்கிரன் பல நிலைகளிலே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருப்பார். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கும் போது, சுக்கிரன் புதனோடு இணைந்திருக்கும் போது, சுக்கிரன் புதன் சனி இவர்களெல்லாம் ஒன்றோடு ஒன்று நட்பு, ஒருவருக்கு ஒருவர் யோகக்காரகர்கள். மூன்றாம் இடத்துல இந்த மிகப்பெரிய ஒரு காம்பினேஷன், இந்த கூட்டு அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினாலே முக்கிய புள்ளிகளின் மூலமாக ஒரு வெற்றி என்பது இருக்கும். எத்தனைத்தான் ஒரு சோதனை என்றாலும் விஐபி முக்கியஸ்தர்களை பகைத்து கொள்ளாமல், எந்த விஷயத்திலும் சட்ட விதிமீறல்களுக்கு ஆட்படாமல் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் இந்த விஸ்வாவசு வருடம் முழுக்க நகர்த்துவது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த ஏப்ரல் மே, இந்த ஏப்ரல் மாதம் பதினான்கிலே விஸ்வாவசு பிறக்கிறது. ஏப்ரல் மே வரை கிரக நிலைகள் ஒன்று, அதன் பின்பு கிட்டத்தட்ட ஒரே நிலையிலே இருக்க இருந்து முக்கிய கிரகங்கள், அந்த வருட கிரகங்கள் பலன் தரப்போகிறது. சனி பகவான் இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலேயே உங்களுக்கு ஜென்மச்சனி என்ற அந்த நிலையிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய விமோசனத்தை தந்து, தடையாக இருந்த உறவுகளை எல்லாம் புதிய உறவுகளாக உங்களுக்கு மாற்றி, தடையாக இருந்து ஒரு நரகம் போன்ற ஒரு வேதனையை தந்த உறவுகளை எல்லாம் இப்போது சொர்க்கமாக மாற்றக்கூடிய அமைப்புகளுக்கு மெல்ல மெல்ல மாற்றி தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது. அதனால் நிச்சயம் மாபெரும் ஏற்றங்கள் என்பது இருக்கிறது. இந்த வருடத்திலே கட்டமைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை தரும்.
வியாபாரிகளாக இருக்கிறீர்கள் என்றால் இப்போது அக்கம் பக்கத்திலே ஒரு கடை வைத்திருக்கிறீர்கள், ஒரு தொழில் அதிபர்களாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய போட்டியாளர்களிடம் இருந்த அந்த பிரச்சனை என்பது விலகும். அதனால் வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பொருளுக்கு, உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் இப்போது அந்த டிமாண்ட் என்பது வெற்றியை தருவதாக இருக்கும். இந்த வருடம், இந்த தமிழ் வருடத்தை எடுத்துக்கொண்டோமே என்றால், இந்த பைனான்சியல் இயர் என்ற ஆங்கிலத்திலே சொல்வார்கள் அல்லவா, அந்த கணக்கை துவங்கி கணக்கை முடிக்கக்கூடிய வருடத்தோடு கிட்டத்தட்ட ஒத்து வரக்கூடியதாக இருக்கும். ஆகையினாலே ஏப்ரல் துவங்கி வரக்கூடிய ஏப்ரல் வரை உங்களுக்கு ஏற்றம், மெதுமெதுவான ஏற்றம் என்பது நிச்சயமாக இருக்கும். சில தொழில்கள் நல்ல வெற்றியை காண்பதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. இரண்டாம் இடத்துல ராகு வருகிறார். கைப்பணத்தை நிறைக்கக்கூடிய அமைப்பு. எதுலையுமே ராகு என்பவர் கொடுப்பார், அதிகப்படியாக கொடுத்து அதிலே நீங்கள் தவறு செய்து தவறு செய்யக்கூடிய வழிகளை ஏற்படுத்தி ஏதாவது ஒரு கெடுதலை தந்துவிடும். ஆகையினாலே கொடுக்கும் போது சரியான வழிகளிலே பயன்படுத்துவது என்பது மிக மிக சிறப்பு. இந்த எண்பத்தி ஐந்து சதவீதம் தான் நூற்றுக்கு நூறு இல்லை என்று ஏன் யோசிப்பீர்கள் அல்லவா? இப்போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தமிழ் வருடம் இந்த விஸ்வாவசு இது பிறக்கும் போது எல்லாம் கிடைக்கும். கிடைக்கும் போது அதிலே ஒரு நூறு ரூபாய் கிடைத்தால் ஒரு இருபது ரூபாய் ஏதேனும் ஒரு வீண் செலவு, வீண் விரய செலவிற்கு உடனேயே கை மேலேயே ஒரு செலவு, கையில இந்த கையில் பணம் வரும்போது உடனடியாக ஒரு செலவு காத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது கிரகநிலைகள். ஆகையினால அதற்கெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. எதையும் துணிச்சலோடு சாதிக்கக்கூடிய அமைப்பை மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதன் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் அதிலும் பொறுமை, விடாமுயற்சி, இதற்கு மனப்பக்குவத்தோடு செயல்படக்கூடிய அந்த உற்சாகம் இப்போது உங்களுக்கு இருக்கும். இதுவரை பதுங்கி இருந்த புலி போன்றிருந்த நீங்கள் பாய பாய்ந்து தாக்குவது சரியாக, அதாவது எதிரியை பிடித்தாலும் கூட மென்னையை பிடித்து விட்டான் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோன்று உங்களிடம் எதிரிகள் இனி தப்ப முடியாது. இந்த வருடம் துவங்கும் போது ஏழாம் இடத்திலே செவ்வாய் நீச்சம் பெற்று இருக்கிறார். இந்த ஏழாம் இடத்திலே செவ்வாய் நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடியவர்கள் வேலையிலே, உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய தொழிலில், முக்கியமாக வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை துணை, இவர்களுடைய உடல் நலம் அல்லது இவர்களோடு தேவையில்லாமல் வீண் விவாதங்கள் செய்வது, முன் கோபத்தோடு இவர்களோடு இருப்பது, இவற்றையெல்லாம் நிச்சயமாக நீங்கள் குறைத்துக் கொள்ளும் போது வெற்றிக்கான வழிகளை தரும். ராகு இரண்டாம் இடத்திற்கு வந்துதான் இந்த முழு வருடத்தையும், இந்த விஸ்வாவசு வருடம் முழுக்க ராகு அப்படித்தான் பலன் தரப்போகிறார்.
அதனால் உங்களுக்கு சாதக சனியாக இருக்கிறார். சாதகங்களை தரக்கூடிய சனி பகவானாக மூன்றாம் இடத்துல இருந்து அந்த பரிணாமம் என்பது மிக அற்புதமாக உங்களுக்கு வேலை செய்யும். அதே போல் சனி பகவானுடைய பார்வை என்பது இப்போது ஐந்தாம் நிலையில இருக்கும். தடைபட்டு இருக்கக்கூடிய திருமணம் போன்ற விஷயங்கள் எல்லாம், கல்வியில ஏதேனும் பின்தங்கி இருந்தீர்கள் இதெல்லாம் நடக்கும். ஆனால் நல்ல குரு, நல்ல கன்சல்டன்ட் அட்வைஸோடு ஆறாமற இருந்து வெற்றிக்கான வழிகளை தேடலாம். அதே போல் உங்களுடைய ராசிக்கு பாக்கிய நிலையிலே சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. ஆகையினால் இதுவரை உங்களுக்கு உங்களுடைய தந்தை வழியிலோ அல்லது பித்ரு சொத்துக்கள் ஏதேனும் வராமல் இருந்தால் அதை தருவதற்கான வாய்ப்பையும் இந்த கிரக நிலைகள் அற்புதமாக தருகிறது. அது மட்டுமல்ல, ஆரம்பத்திலே இந்த வருடம் துவங்கும் போது விஸ்வாவசு வருடமாக ஏப்ரல் பதினாலிலே துவங்கும் போது ஆதி யோகம் என்ற யோகம், நிபுண யோகம், கேதார யோகம் இவையெல்லாம் இருக்கிறது. தொழில் வளர்ச்சி என்பது இருக்கும். வெற்றியை தரக்கூடிய நிலையிலே மூன்றாம் இடத்துல அற்புத நிலைகளிலே இருக்கிறது. சற்று கவனம் எங்கு இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய முயற்சிகளிலே தீவிரம் இருக்கலாமே தவிர தவறு இருக்கக்கூடாது. அதே போல் பாக்கியம் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். ஆனால் குருட்டு அதிர்ஷ்டம் யாதேனும் ஒருவர் சட்டத்திற்கு புறம்பாக சொன்னார்கள் என்றால் அந்த அதிர்ஷ்டத்தை நிச்சயம் நம்பவே நம்பக்கூடாது. சுக்கிரன் உங்களுக்கு வெற்றியையும் மிகப்பெரிய சாதனையும் தருவார். இந்த வருடத்தில குறிப்பாக வரக்கூடிய இந்த ஏப்ரல் மே இந்த மாதங்களிலே சித்திரை மாதம், இந்த சித்திரை மாதத்தினுடைய நெருக்கத்திலேயே இது முடிந்த அந்த முடிவதற்குள் அல்லது முடியக்கூடிய தருணங்களிலேயே எல்லா முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சியும் நீங்கள் பார்க்கலாம். சித்திரைக்கு முன்பாக சனி பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கிறது, குரு பெயர்ச்சி நிகழ இருக்கிறது, ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. ஆகையினாலே இந்த முக்கிய கிரகங்கள் உங்களுக்கு பெரிய அளவிலே உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரும். இதுல மைனஸ் பாயிண்ட் என்று ஏதேனும் சொல்ல வாய்ப்பு இருக்கிறதா என்றால், கேதுவானவர் எட்டாம் இடத்திலே சென்று அமரக்கூடிய அந்த நிலை என்பது ஏற்படுகிறது. எட்டாம் இடத்து கேதுவாக இருக்கக்கூடியவர் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பு இந்த கிரக நிலைகளில் மாற்றம் ஏற்படும் போது வருடத்திலே அதிகப்படியான நாட்களுக்கு செவ்வாயினுடைய பலம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு தைரியம் மிகும். நிலம் சார்ந்த விஷயங்களிலே வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். அரசு அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வருடத்திலே இந்த தமிழ் வருடத்திலே இந்த ஏப்ரல் துவங்கி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் வரை பல நிலைகளிலே அஷ்டமாதிபதி சூரியன் தரக்கூடிய ஆற்றலின் மூலமாக அரசு அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் ஒரு விஷயத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த ஆற்றலையும் இது தரக்கூடிய கிரகநிலைகளாக அற்புதமாகவே இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு இருக்கிறது. ஆகையினால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. வெற்றி ஒன்றையே இலக்காக வைத்து அதை அது சார்ந்த விஷயங்களிலே மேற்கொள்ளும் போது வெற்றி என்பது இருக்கும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய பெரும்பாலும் இந்த உத்திராடம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் வேலையிலே இருந்த தடையெல்லாம் விலகி இப்போது சற்று கூடுதல் உழைப்பு என்பது இருக்கும். ஆனால் அந்த உழைப்பிற்கேற்ற தனம், தானியம், சம்பத்து என்பது உங்களுக்கு கிடைத்துவிடும். திருவோண நட்சத்திரத்திற்கு ஒரு முயற்சி என்பது இப்போதும் கூட சற்று கூடுதல் முயற்சியின் பேரிலேயே உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும், லாபம் இருக்கும். ஆனால் விட்டுவிடக்கூடாது. முயற்சி செய்தும் வரவில்லை என்று முயற்சியை கைவிடக்கூடாது. அவிட்டம் நட்சத்திரத்திலே ஒன்று இரண்டு பாதங்களிலே பிறந்தவரும் மகர ராசிக்குள் தான் இருப்பீர்கள். உங்களுக்கு உங்களுடைய சாதுரியத்தினால் பாராட்டு, அது மட்டுமல்லாமல் அரசு உங்களுக்கு அனுகூலங்களை அள்ளித் தருவது, கைவிட்டு போன சொத்து, அதாவது இழந்த விஷயங்கள், இழந்த நன்மதிப்பு, இவற்றையெல்லாம் சிறு முயற்சியிலேயே கட்டமைத்து மீண்டும் மிகப்பெரிய வெற்றிகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். பரிகாரம் என்ன செய்யலாம் என்றால், தினந்தோறும் அதிகாலையில எழுவது, வேலைகளை சரியான நேரத்திலே செய்வது, அனைவரையும் மதிப்பது, கோபப்படாமல் இருப்பது, உஷ்ணப்படுவது, இந்த கோபம் என்பது உஷ்ணப்படாமல் இருப்பது, நிச்சயமாக உடற்பயிற்சி, தியானம் செய்வது, தியானம், இறை வழிபாடு. அது இறை வழிபாடு என்பது பல தெய்வங்கள் இருக்கிற, தொடர்ந்து சொல்லலாம். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது எப்படிப்பட்ட நிலைகளிலே மிகப்பெரிய வெற்றியெல்லாம் பெற முடியும் என்பதை பற்றி சொல்லுவேன். இப்போது உங்களுக்கு ஒரு பெரிய விமோசனம் என்ன? ஏழரை சனி முடிந்து வரக்கூடிய முதல் தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு. இதுல உலகத்திற்கு தேவையாக நீங்கள் வாழ தேவையான அனைத்து மெட்டீரியல்ஸ், பொருள் இல்லார்க்கு உலகில்லை என்பார்கள். ஆகையினாலே மொத்த பொருள் உங்களுக்கு தேவையான பொருட்களும் கிடைக்கும். இளைய சகோதரர்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு தருவது, அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவது என்பது அபரிமிதமாக இருக்கும். ஆறாம் இடத்திலே சென்று மறையக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் அதிபதி, அவரே உங்களுக்கு மூன்றாம் அதிபதி. ஆகையினால் சனி குரு தொடர்பு எப்படியோ இருந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் குருவின் வீட்டிலே தான் சனி பகவான் இருக்க போகிறார் இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கி இந்த விஸ்வாவசு வருடம் முழுக்க. ஆகையினால் இந்த குரு பெயர்ச்சியும் கிட்டத்தட்ட இதே சம பலன்களைத்தான் தரும். இருந்தாலும் குரு பெயர்ச்சி என்று தனியாக நுட்பமாக குரு தரக்கூடிய சாதக பாதகங்களை தனியாக ஒரு பதிவிலே நான் தருகின்றேன். ஏப்ரல் மாதம் கிட்டத்தட்ட முடிவடையக்கூடிய தருவாயிலே மே மாதத்திலே இரண்டில் ராகு, எட்டில் கேது வருவது. இது இந்த எட்டில் கேதுதான் உங்களுக்கு சில நிலைகளிலே இந்த மகரத்துக்கு மிகப்பெரிய பண்பு என்னவென்றால் எதிரி யாராக இருக்கக்கூடும் என்பதை சட்டென்று புரிந்து கொள்ளக்கூடிய, முன்கூட்டியே வருவதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதனால் மறைமுக எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். கடுமையான, அதாவது பேச்சிலே தேவையற்ற விஷயங்களை பேசிவிடுவதை தவிர்க்க வேண்டும். எது சொல்ல வேண்டும், எது கேட்டால் கேட்டதற்கு ஷார்ப் அண்ட் கிறிஸ்ப் ஆன்சரை மட்டும், பதிலை மட்டும் சொல்ல வேண்டும். வளவளவென்று பேசக்கூடாது. பயண வகைகளிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். உணவு கட்டுப்பாடு தேவை. குருவினுடைய பார்வை இரண்டாம் இடத்து ராகுவின் மீது வருகிறது. இருந்தாலும் கூட அங்கு கேதுவினுடைய பார்வையும் இயற்கையிலேயே அமையும். ஆகையினால உடல்நல கோளாறுகள் ஏதேனும் இருந்தால் உடனடியான மருத்துவம் என்பது தேவை. இல்லை என்றால் அனாவசியமான மருத்துவ செலவு, சில நேரங்களில அது அறுவை சிகிச்சை வரை கூட செல்வதற்கான வாய்ப்புகளை கிரகநிலைகள் காட்டுகிறது. ஏனென்றால் இந்த குரு ராகு கேது எப்படியோ ஒரு காம்பினேஷன், ஒரு இணைவு வரும்போது ஏதோ ஒரு வயிறு சார்ந்த உபாதைகள், அது சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு. கவனமாக செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும். நீங்கள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு உங்களுடைய எண்ணங்களை சீர்படுத்தி உள்ளங்களில் நேர்மையை வைத்து நன்னெறியோடு நடக்கும்போது மிகப்பெரிய உயரங்களை, மற்றற்ற உயரங்களை அடையலாம். வேலையில இருந்தவர்களுக்கு இருந்த வீண் பழி, பிரச்சனை, வம்பு, வழக்கு எல்லாம் நீங்கும். தடைபட்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும். இப்போது அதற்கு வழக்கு வம்பு என்று சென்று கொண்டிருந்தீர்கள் என்றால் காலம் பிடிக்கும். ஏதேனும் வாய்ப்பு இருந்தால் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இந்த வருட கிரகநிலை விஸ்வாவசு கிரகநிலைகள் தருகிறது. வெற்றி என்பது இருக்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி தொட்டது துலங்கும். வேலையிலானாலும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் நினைத்தது நடத்தி காட்டக்கூடிய அமைப்பு, தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு. ஆனால் தொடர்ந்து இணைந்திருங்கள். வரக்கூடிய காலங்களிலே சில நுட்பமான விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தினால் மட்டுமே வெற்றிக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆனால் அரசாங்கம் சார்ந்த விஷயங்களிலே கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. ஏதேனும் கடன் போன்ற விஷயங்கள் இருந்தால் அதை சீராக வைத்திருக்க வேண்டும். தேவையில்லாமல் வாகனங்களை வேகமாக இயக்கினால் அபராதங்கள் போன்ற விஷயம் வருவதற்கான வாய்ப்புகளையும் இந்த வருடம் உங்களுக்கு காட்டுகிறது. எங்கும் மனஸ்தாபம், ஒருவரோடு ஒருவர் சண்டை, அக்கம் பக்கத்து சண்டை, வழியிலே போகக்கூடிய இடத்திலே ஒரு வீண் தகராறு, கைகலப்பு, இவையெல்லாம் முற்றிலும் தவிர்க்க வேண்டிய வருடமாக இது இருக்கிறது. வளர்ச்சிக்கான வருடத்தில வீண் வம்பே இருக்கக்கூடாது. குறிப்பாக முருகன் வழிபாடு ஏற்றத்தை தரும். முருகன் வழிபாடு உங்களுக்கு செவ்வாய்க்கிழமைகளே முருகன் வழிபாடு, சஷ்டியிலே முருகன் வழிபாடு என்று தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள்களையும் நான் சேர்த்தே சொல்லி வரக்கூடிய அமைப்பு பதிவுகளிலே இருக்கும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு மீண்டும் என்னுடைய மகிழ்ச்சி கலந்த உண்மையிலேயே உற்சாகம் தரக்கூடிய மாதங்கள் வருடங்களாக துவங்கக்கூடிய அமைப்பில் என்னுடைய உளம் கனிந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டிற்கான வாழ்த்துக்களோடு மகர ராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த பதிவை தருகின்றேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே உடன் இணைகின்றேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.